Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன் அப்படின்னா, இந்த வாரம் முழுசா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், கர்த்தருக்கு பிரியமானது என்ன அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா தியானிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? எதற்காக நாம் இந்த மாதிரி தியானிக்கணும் அப்படின்னா, யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது இப்படியா சொல்லுகிறது. இயேசு சொல்றாரு, என்ன பிதா தனியா இருக்கவே விடல. ஏன் அப்படின்னா, பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியா இருக்க விடல. தனியா இருக்க மாத்திரம் விடலன்னு கிடையாது. ரெண்டாவது, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இயேசுவுக்கு வைத்திருந்தார். பயம் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், குழப்பம் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், நாளைய தினத்தினுடைய சகல காரியத்திலும் ஆசீர்வாதமாய் பிதாவாகிய தேவன் குமாரனை நடத்தினார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கும் ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். ஆனா அதற்கு தேவை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழணும். இன்னைக்கு அடுத்த கட்டம், கர்த்தர் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார், என்ன விரும்புகிறார், எதுல பிரியமா இருக்கிறார்னு சொல்லி நம்ம வேதாகமத்துல பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாமா? பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று நாளாகமம் அதுல இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம் முதல் மூன்று வரிகளை பைபிள்ல வாசிக்கிற, நல்லா கவனிச்சு பாருங்க. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிவேன். அருமையான ஒரு வசனம். தேவன் நம்முடைய இருதயத்தை உற்று நோக்கி கவனிச்சு பார்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, உத்தம இருதயம். நம்முடைய இருதயத்துல உத்தமம் இருக்க வேண்டும். இருதயத்தை சோதித்து பார்க்கிறவராய் இருக்கிறார். உத்தம இருதயம்னா என்ன? அதுதான் நமக்கு வந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். என்ன அப்படின்னா, வேற ஒண்ணுமே இல்லை, நம்முடைய மனசாட்சி உத்தம இருதயத்தோடு கூட. அதாவது நம்ம வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, மனுஷர்களுக்கு முன்னாடி நம்ம பிரியமா நடந்துக்கிறோம். நான் நல்லவன், என்கிட்ட வந்து எந்த ஒரு காரியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்வைக்கு வேலை செய்யறது, அதாவது மனுஷர் பார்வைக்கு நம்ம வேலை செய்வது, மனுஷர் பார்வைக்கு பேசுவது, மனுஷர் பார்வைக்காக நாம் சிரிப்பது, அதெல்லாமே வந்து தவறு. இதனால பிரயோஜனமே இல்லை. தவறு அப்படிங்கிறத விட ஃபேக்டா ஓப்பனா சொல்ல போனா இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அப்ப என்னதான் செய்யணும் அப்படின்னா, நம்ம சொந்த மனசாட்சி தான் உத்தம இருதயம். நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும் நீங்களும் நானும் யாருன்னு சொல்லி, இல்லையா? கூட இருக்கிற யாருக்கும் தெரியாது நம்ம எப்பேற்பட்ட ஆட்கள்னு சொல்லி. ஆனா நம்முடைய இருதயத்துல இருக்கக்கூடிய மனசாட்சிக்கு தெரியும் நீங்கள் யார், நான் யார், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. அப்படிப்பட்ட உத்தம இருதயமாகிய அந்த மனசாட்சியை கர்த்தர் நிறுத்து பார்க்கிறவராய் இருக்கிறார். அதுல ரொம்ப பிரியமுள்ளவராய் இருக்கிறார் தேவன். அதனாலதான் சொல்றாரு, இதோ உன்னுடைய இருதயத்தினுடைய வாயில நான் பிரியமா இருக்கிறேன், உன்னுடைய இருதயத்தின் சிந்தனையில நான் பிரியமா இருக்கிறேன், குறிப்பா சொல்ல போனா உத்தம குணத்துல நான் பிரியமா இருக்கிறேன். ஒரு கிளியர் எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தா, யோனா யோனா எடுத்துக்கொள்ளலாம். யோனா பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்துல ஆண்டவர் வந்து யோனாவை சொல்றாரு, யோனா நீ என்ன செய்ய, உடனே கிளம்பி நினிவே பட்டணத்துக்கு கடந்து போ. நினிவே பட்டணத்தார் பாவத்துக்குள்ள இருக்கிறாங்க, பாவம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, நினிவே பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொல்லுன்னு சொல்லி யோனாவை அனுப்புறாரு. ஆனா யோனா என்ன செய்யறாரு, நினிவேக்கு போகாம ஆப்போசிட்டா வேற ஒரு பக்கம் போகிறார். இது நிமித்தம் கர்த்தர் என்ன செய்யறாரு, இதோ யோனா விட்டாரா? விடவே இல்லை. அந்த கப்பலை உலுக்கி ரொம்ப புயல் காற்றை கொடுத்து யோனாவே இதோ கப்பல்ல இருந்து கீழே விழத்தக்கதாக தேவன் தந்தார். யோனாவே கடல்ல இருந்து கடலை விழுந்துட்டார். கடல்ல விழுந்தோன அந்த யோனாவுடைய நாட்களையும் நிமிடத்தையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பெரிய திமிங்கலம் யோனாவை விழுங்குச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த விழுங்குறதுக்கு முன்னாடி நல்லா அந்த யோனாவுடைய மூணாம் அதிகாரத்தை நல்லா கவனிச்சுட்டு படிச்சு பாருங்க. எவ்வளவு ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில யோனா தள்ளப்பட்டார். அந்த யோனா அப்படிப்பட்ட சூழ்நிலை தள்ளப்பட்டுதான் திடீர்னு ஒரு பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்குது. யோனாவை விழுங்குவது மாத்திரமல்ல, மீன் வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு காரியத்தை யோசிக்கிறார், தேவனுடைய சொல்லுக்கு நான் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. என்னைக்கு இருதயத்துல தீர்மானிக்கிறாரோ, நல்லா கவனிங்க, என்னைக்கு இருதயத்துல யோனா தீர்மானிக்கிறாரோ அடுத்த நொடியே அந்த மீன் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு கரையில அப்படியே துப்பிடுது. ரெண்டாவது மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி நினிவேக்கு போன்னு சொல்றாரு. அப்படியே யோனா கீழ்ப்படிந்து நினிவேக்கு போறாரு. நினிவேல இதோ கர்த்தர் அவருக்காக வச்சிருக்கிற ஊழியங்களை நிறைவேற்றுகிறார். இதை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இதுல நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? யோனாவுடைய இருதயத்தினுடைய ஆழங்களை அறிந்து உடனே ஆண்டவர் செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாயில ஆண்டவரே நான் கீழ்ப்படிவேன், ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா நான் நீங்க சொல்றதுதான் நான் செய்வேன், ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. இல்ல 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 இல்ல, உள்ளத்தின் ஆழங்களை ஆண்டவர் பார்க்கிறவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, உள்ளத்தின் ஆழங்களை கவனிச்சு நாம் என்ன சிந்திக்கிறோம், நாம் என்ன தீர்மானிக்கிறோம், அந்த தீர்மானத்தை கர்த்தர் உற்று நோக்கி கவனித்து பார்க்கிறவரா இருக்கிறார். நிறைய பேர் இதுல கோட்டை விட்டுறீங்க. வாயில அறிக்கை செய்துட்டு இதோ நான் செஞ்சுட்டேன் முடிச்சுட்டேன் ஆண்டவர்ட்ட சொல்லிட்டேன். இல்ல, உள்ளத்தின் ஆழத்துல நீங்க சரியா உத்தமமா இருக்க விரும்புறீங்களா? தேவையில்லாத காரியத்தை செஞ்சுட்டு திடீர்னு அந்த காரியத்திலிருந்து விலகி ஆண்டவரை இனி இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்துல தீர்மானிக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அது நிமித்தம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, அன்னாள கூட ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். என்னன்னா, அன்னாள் இதோ குழந்தை பாக்கியத்துக்காக சபையில வந்து ஜெபிக்கிறாங்க. ஏலி மூலியமா கர்த்தர் அன்னாளுக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுக்கிறார். வாக்குத்தத்த வசனம் கிடைச்சோன்னு அன்னாள் வாய் திறந்து கண்டிப்பா ஆண்டவர் துதிச்சிருக்கிறாங்க இல்லையா? ஆனாலும் கூட உடனே கர்த்தர் அன்னாள் ஆசீர்வதிக்கல, கொஞ்ச நாள் விட்டு கவனிக்கிறார். என்ன கவனிக்கிறார்னா, அன்னாளுடைய இருதயத்தின் ஆழங்களை கவனிக்கிறாரு. வாக்கு தத்தம் கிடைச்சதுக்கு அப்புறமும் அன்னாள் சோர்வா இருக்கிறாங்களா, துக்க முகமா இருக்கிறாங்களா, இல்ல ஒருவேளை இருதயத்துல விசுவாசம் இல்லாம இருக்கிறாங்களான்னு சொல்லி நல்லா கவனிங்க.
இருதயத்தின் வாயிலை ஆண்டவர் பார்க்கிறார். ஆனா அன்னாளோ துக்க முகமெல்லாம் மறைஞ்சு போய், அதாவது அகத்தின் அழகு முகத்துல தெரியும் இல்லையா? அப்ப அன்னாளுடைய முகம் மலர்ந்தது. அன்னாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி விட்டார், எனக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லி. இப்படிதான் ஆண்டவர் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். உத்தம குணத்துல அவர் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான ஜனமே, இன்னைக்கு நம்ம மனுஷர்களை ஏமாத்தலாம், பாஸ்டரை ஏமாத்தலாம், ஊழியக்காரங்களை ஏமாத்தலாம், தீர்க்கதரிசியை ஏமாத்தலாம், பெற்றோரை ஏமாத்தலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவை ஒருபோதும் நாம் ஏமாற்றவே முடியாது. இயேசு நம்ம மேல பிரியமா இருப்பதற்கு ஒன்னே ஒண்ணு, உத்தம குணத்தோடு நாம் வாழ வேண்டும். பரலோகத்துக்கு முன்னாடியும் பூலோகத்துக்கு முன்னாடியும் சொந்த மனசாட்சிக்கு விரோதமா நாம் செயல்படாதபடிக்கு எல்லாவற்றிலும் சரியா இருப்போமானால் கர்த்தர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதித்து பலப்படுத்தி நம்மோட கூட வாசம் செய்ய விரும்புகிறார். நம்ம கூட அவர் இருந்துட்டார் அப்படின்னா அதுலதான் பெரிய ஒரு ஆசீர்வாதமே உண்டு. ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? இன்னைக்காவது மனம் திரும்புவீங்களா? ஆண்டவரே, இன்னைக்கு நான் உத்தம இருதயத்தோடு வாழ விரும்புறேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறீங்களா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறாங்களோ கண்ணோக்கி பாரும் சுவாமி. தகப்பனே, எனக்கு உத்தம இருதயத்தை தாரும் ஆண்டவரே, உமக்கு ஏற்றபடி நான் வாழணும், உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் யோனாவை தொட்டது போல, ஆண்டவரே தாவீதை தொட்டது போல இயேசுவின் நாமத்தில் எங்களையும் தொடுவீராக. அன்னாளை கடாட்சித்தது போல எங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. உங்க கிருபை தொடர்ந்து தாங்கட்டும். உமக்கு பிரியமானதை நாங்க செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தருக்கு பிரியமானதை இன்னதென்று சோதித்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்து பாருங்க. கர்த்தர் நம்மோடே கூட இருக்கிறார். நம்மை வெகுவாய் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். கூட இருக்கிறதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.